என்ன கமலா, மருமக காலைல வேலைக்கு போயாச்சா? ஆமா பாரு, காலத்தே பெட்டி கட்டிட்டு வேலைக்கும் போயாச்சு, குழந்தைங்க ஸ்கூலுக்கும் விட்டுட்டு. எனக்கு வீட்டில் உள்ளவளாம் இப்போ 100 நாள் வேலைக்கு போறா பாரு. ஆனா என்னைக்கும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போவான். ஒரு நாள் ஒரு 5 பைசா தாராளா? ஆமா பாரு, எனக்கு வீட்டில் உள்ளவளும் தரமாட்டா பாரு. இந்த 100 நாள் வேலைக்கு போறது ஒரு நாள் 200 ரூபாயது கிடைக்கும் இல்ல, ஒரு 50 ரூபாயது அத்தை வச்சிருங்கன்னு தாராளா? அவ்வளோ மனசு கல்லு மனசா இருக்கு. சிட்டு, டைம் ஆயிட்டு பாரு, வா சீக்கிரம் போவோம்.
ஆமாக்கா, நடங்க, சீக்கிரம் போவோம்.
பாத்தியா கமலா, இவ்வளோ இவ்வளோ லேட்டா போறாளுவா. எனக்கு மருமக அப்பவே போயாச்சு. அவ சின்சியர் பாரு வேலையில. வேலைன்னு ஒண்ணு பார்த்தா சின்சியரா பாப்பான். ஆமா, மருமக கலெக்டர் வேலையில பார்க்க போறா. அங்க போயும் கதை பேச தான் போறாளுவா. அதுக்கு தான் காலத்தே பெட்டி கட்டிட்டு சாப்பாடையும் கட்டிட்டு போறாளுவா.
அக்கா, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு அக்கா. சூப்பர்வைசர் பார்த்தா அம்புட்டு தான் அக்கா. இன்னைக்கு உள்ள சம்பளத்துல பாதியை கட் பண்ணிடுவா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? சூப்பர்வைசர் வந்துட்டு போனா தெரியுமா? அப்படியா, வந்துட்டு போயாச்சா? எங்களை கேட்டாளா? இல்ல இல்ல, ஏதோ ஃபோன் வந்துன்னா அப்படியே போயிட்டா. கேட்க ஒன்றும் இல்ல. இனி வருவா, எப்படி இருந்தாலும் போட்டோ எடுக்கக்கு.
இன்னைக்கு சூப்பர்வைசர் யாரையாவது பார்த்து சிரிச்சாளா?
ஆமா, அவ சிரிச்சிட்டாளா. என்னைக்காவது ஒரு நாள் சிரிச்சிருக்காளா? சிரிப்பு கூட இல்ல. எப்ப பார்த்தாலும் முகத்துல சூடு தண்ணியை விட்ட போல தான் இருப்பா.
ஏய், எல்லாரும் வேலை செய்வோம். இல்லாட்டா சூப்பர்வைசர் வந்தா இப்ப நம்மள எல்லாரையும் பிரிச்சு பிரிச்சு போட்டுருவா.
அப்படி மட்டும் அவ பிரிச்சு போடட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஏரியா பக்கம் தானே பைக்ல போவா, பாத்துக்கலாம் அவளா நம்மளான்னு.
வசந்தரா அக்கா, என்னைக்கு வந்த தைரியம் அக்கா இப்படி பேசுறீங்க? ஒரு சூப்பர்வைசர் கூட பார்க்காம?
ஆமா, சூப்பர்வைசர் சூப்பர்வைசர், பொல்லாத சூப்பர்வைசர். ஏதோ அவ கொஞ்சம் படிச்சுட்டா, அதனால அவளை சூப்பர்வைசரா போட்டுட்டானுவா. நம்மள நாலு மூணும் கொஞ்சம் படிச்சிருந்தா நம்மளையும் போட்டிருப்பானுவா. ஆளாளுக்குல வேலை செய்யுங்க, சூப்பர்வைசர் வர்றது போல இருக்கு, சவுண்டு கேக்குது. இந்த இடத்துல மண் அப்படியே தான் இருக்கு, வேலை செய்த போலே இல்லையே. என்ன பார்த்ததும் வேலை செய்யறது போல நடிக்காடுவான். கொஞ்ச நேரம் நானும் நின்னு பாக்கட்டு. ஏய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மண்ணெல்லாம் அப்படியே தான் இருக்கு. குட் மார்னிங் மேடம், நீங்க வந்தது கூட தெரியல. நாங்க அப்படியே வேலை செய்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? ஆமா ஆமா, நீங்க நல்லா வேலை செய்றீங்க, பாத்துட்டு தானே இருக்கேன். சரி, வேலை செய்யறது போல நில்லுங்க, ஒரு போட்டோ எடுக்கட்டு. போட்டோக்கு எப்படி போஸ் குடிக்காள்வா, வேலை கூட சின்சியரா செய்ய மாட்டாள்வா. எல்லாரும் ஒழுங்கா நின்னு வேலை செய்யுங்க. இந்த இடத்துல உள்ள மண்ணெல்லாம் எடுத்திருக்கணும். கொஞ்ச நேரத்துல வருவேன் அட்டண்டன்ஸ் எடுக்க. சுமதி அக்கா போயிட்டாக்கா, குனிஞ்சு எவ்வளவு நேரம் தான் நிக்கியது? இவளுக்கு வந்த வாழ்வ பாத்தியா? அவளை பார்த்ததும் மேடம்னு சொல்றான்.
இதுல நம்மளே யாரையாவது சூப்பர்வைசரா போட்டிருக்கலாம் இல்ல, நல்லா இருந்திருக்கான். ஆனா யாருக்கும் கணக்கு தெரியாது, எப்படி சூப்பர்வைசர் நம்மள போடுவானுவா?
அக்கா, மேடம் தான் போயாச்சுல்ல, நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம் அக்கா. சும்மா இதுலயே நிக்கிறது, எவ்வளவு நேரம் தான் வேலை பார்க்கறது? எப்படினாலும் இனி சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் சின்சியர் நம்ம பார்த்துட்டு தான் போவோம் அக்கா. வாங்க போய் இருப்பாங்க. ஆமா, அவ வரக்கு நேரம் ஆகும். சரி, நம்மளும் கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வருவோம். நீங்க ஆலமரம் பக்கம் தானே சாப்பாடு எல்லாம் வச்சிருக்கீங்க? நாங்க அதுலயாக்க வச்சிருந்தோம். ஆமா பாரு, அதுல தான் நாங்களும் வச்சிருக்கோம். போவோம், அதுல நல்ல நிழலா இருக்கும், கொஞ்சம் படுத்து உறங்க கூட செய்யலாம்.
இதுல என்ன அழகா காத்து வருது, சுகமா இருக்கு. வேணா வெயில நின்னதுக்கு இதுல வரும்போது ஐயோ என்ன சுகமா இருக்கு.
என்ன சிட்டு, மாமியாருக்கு மாப்பிள்ளைக்கு எல்லாம் நீ 100 நாள் வேலைக்கு வர்றது இஷ்டமா?
இல்லக்கா, அவங்களுக்கு இஷ்டம் இல்லக்கா. எனக்கு நேரம் போகாது, அதான் நான் வாரேன்.
சிட்டு, நாத்தனாருக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க இல்ல, என்னாச்சு?
ஆமா, பார்த்துட்டே இருக்காங்க, நிறைய பாக்குறாங்க, நிறைய வரவும் செய்யுது. அவளுக்கும் பிடிக்கணும் இல்ல.
சுபத்ரா, உனக்கு பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல, ஏதாவது ஒழுங்காச்சா? ஆமா பாரு, அவனுங்க பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கான். பின்ன நமக்கு ஏற்ற ஃபேமிலியா வரணும் இல்ல? என்ன சுபத்ரா அங்கேயே நின்னுட்டு இருக்க? வா, இதுல வந்து இரு, கதை கேப்போம். சுபத்ரா, மோகனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பாக்குறீங்க? அக்கா, நல்ல பிள்ளையா இருக்கணும், நல்ல ஃபேமிலியா இருக்கணாக்கா. நம்ம அதுக்கு மேல என்ன பார்க்க போறோம்? சிட்டு, நீ லைட்டா சுபத்ராவிட்ட கேட்டு பாரு.
என்னக்கா கேக்கா?
உனக்கு நாத்தனாரா சுபத்ரா பையனுக்கு கேட்டு பாரு.
வசந்தராக்கா, வேண்டாக்கா, சுபத்ராக்காவை பற்றி உங்களுக்கு தெரியாதாக்கா?
சுபத்ரா, சிட்டுக்கு அண்ணியாருக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தானே இருக்காங்க. உனக்கு பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதுக்கு வெளியில எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கீங்க? ஊருக்குள்ளேயே பார்த்து முடிக்க வேண்டியதானே. நீ பேசாம சிட்டுக்கு அண்ணியார் உன்னை மருமகளா ஏத்துக்க வேண்டியதானே. நளினி, நீ என்ன பேசிட்டு இருக்க? வேண்டாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. இல்ல சுபத்ரா, கேட்கலான்னு கேட்டேன். நீ என் பையனுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கியா, அவங்க வீட்லயும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, எதுக்கு தெரிஞ்சவங்க தானே, கல்யாணம் பண்ணல இல்ல, அதுக்கு தான் கேட்டு பார்த்தேன். ஏ சுபத்ரா, எங்க எழும்பி போறா? வா, வந்து இரு. எதுக்கு சுபத்ரா இவ்வளவு கோவப்படிய? உனக்கு இஷ்டம் இல்லைன்னா இஷ்டம் இல்லைன்னு சொல்லு, அதுக்கு எதுக்கு எழும்பி போற? வா, வந்து இரு.
நளினி அக்கா, எதுக்கக்கா போய் கேட்டீங்க? எனக்கு அவங்கள பற்றி தெரியும், அதனால தான் நான் கேட்காமலே இருக்கேன்.
ஏ, சின்ன சிறுசுக விரும்புறாங்க, சரி அதை வந்து ஒரு ஃபேமிலியா சேர்த்து சேர்த்து வைக்கலாம் இல்ல? ரெண்டு வீட்லயும் அலைன்ஸ் பாக்குறீங்க, ரெண்டும் ஒத்துக்க மாட்டேங்குது.
அக்கா, ரெண்டு பேர் வீட்லயும் யாருக்கும் தெரியாது அக்கா. எனக்கு மட்டும்தான் எங்க வீட்டுல தெரியும், எனக்கு நாத்தனாரு அவனை விரும்பியான்னு. அவ்வளவுதான் அக்கா, மத்த மாதிரி எதுவும் இல்லை இல்ல. அவளாட்டு வீட்டுல சொல்லிட்டு போய் கேட்கட்டும், அவ்வளவுதான்.
சுபத்ரா இவ்வளோ கோவப்பட்டுட்டு போறதுக்கு பையன் சொன்னா அவ ஒத்துக்க மாட்டா போல. அவ பாய்க்கிறதெல்லாம் பெரிய லாடு லபக்கு ஃபேமிலியா தான் பாப்பா போல.
இல்லக்கா, அவங்க பையன் நல்லா படிச்சிருக்குல்லக்கா, அதனால அவங்க அதுக்கேற்றபடி தானே பாப்பாங்க அக்கா. சுபத்ரா அக்காவும் நல்ல வசதி உண்டுல்லக்கா.
என்ன வசதி இருந்தாலும் 100 நாள் வேலைக்கு வரதானே செய்யா.
அதெல்லாம் பார்த்தா முடியுமாக்கா?
சிட்டு, நீ உன் நாத்தனார்ட்ட கேட்டு பார்க்க வேண்டியதானே?
இல்லம்மா, அவளாட்டு வந்து சொல்றாளான்னு பாப்போம். சொன்னா அத்தைகிட்ட எல்லாம் பேசி எடுத்து ஒரு முடிவு பண்ணணும்.
இந்த சுபத்ரா இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல. இவ்வளவு கேட்டதுக்கு இவ்வளோ கோவத்துல போறானா? என்ன ஒரு மனுஷியோ. சிட்டு, நீ உனக்கு மாப்பிள்ளைகிட்ட சொல்லி சுபத்ரா மாப்பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க. சுபத்ரா மாப்பிள்ளை இவ்வளோ போல ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு மனுஷனாக்கான். அந்த மனுஷன் புரிஞ்சுப்பாரு. ஆமா சிட்டு, நளினி சொல்றது கரெக்டு தான். நீங்க பேசாம சுபத்ரா மாப்பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க. வீட்டில் யாராவது ஒருத்தங்களாவது ஒத்துக்கட்டு. இல்லாட்ட இப்போ உள்ள சின்ன சின்னக்குள்ள தெரியும் இல்ல.